Super star rajinikanth அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எஜமான் படத்தில் அவர் நடித்த படம் தான். அதில் ஒரு வசனம் வரும் பார்த்தீங்களா, படத்தில் வில்லன் நடிகர் நெப்போலியன் அடிக்கடி வசனம் சொல்லுவார், கல்யாண வீடாக இருந்தால் நான் தான் மாப்பிள்ளையாக இருக்கணும், இலவு வீடாக இருந்தால் நான் தான் பணமாக இருக்கணும் அப்படின்னு நெப்போலியன் பஞ்சிலாக் சொல்லுவார். அதாவது அவரோட மீனிங் என்னென்னா, ஒரு ஈவெண்ட் அப்படின்னா அங்கே நான் மட்டும்தான் தலையாக இருக்கணும் அப்படிங்கிறதான். கிட்டத்தட்ட இந்த டயலாக் நம்ம super star rajinikanthுக்கு பொருந்தும். ஏன்னா தன்னுடைய படங்களில் தான் மிகப்பெரிய ஒரு வைபை கிரியேட் பண்ணணும், எல்லாத்தோட நம்ம ஸ்கோர் பண்ணணும் அப்படின்னு ஒவ்வொரு படத்தையும் நினைப்பார். அதை நம்ம பார்க்கும்போது தெரியும். ஸோ இதை வந்து எல்லா படங்களையும் கடைபிடித்து வந்தாலும் கூட சில படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அதை விட்டு கொடுப்பார். என்ன அப்படின்னா அவர் ஹீரோ நடிக்க மாட்டார், கெஸ்ட் ரோல் பண்ணுவார். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு உதாரணம் வள்ளி அப்படிங்கிற படம். அந்த படம் பெருசாக போகலை, ஆனாலும் டிங்கு ராங்கு ரப்பப்போ அப்படின்னு அந்த சாங்கெல்லாம் பாடினார். rajini அவர்கள் ஒரு குறிப்பிட்ட காட்சியில் தான் வருவார். அதே மாதிரி தான் குசேலன்னு பார்த்தீங்கன்னா rajini அவர்கள் அதில் கெஸ்ட் ரோல் தான். ஆனால் தயாரிப்பு நிறுவனம் பார்த்தீங்கன்னா rajini முழு படம் வரான்னு ஒரு வைபை கிரியேட் பண்ணி அது ரசிகர்களுக்கு கடுப்பாகி தியேட்டரில் அது தோல்வியை தழுவுச்சு. ஸோ அப்படியெல்லாம் வந்து கெஸ்ட் ரோல் நடித்தா நமக்கு தோல்வி தான் கிடைக்குது. முழுசாக வந்தால் மட்டும்தான் ரசிகர்கள் வந்து நம்மளை ரசிப்பாங்க. அப்படி முழுசாக வராமல் வெறும் கம்மியாக வந்தால் கண்டிப்பாக அந்த கதையும் சரி வர மாட்டேங்குது, நம்ம கதாபாத்திரம் ஒத்து வர மாட்டேங்குது, ரசிகர்களுக்கும் யானை பசிக்கு சோளப்பொறி கணக்காக போயிடுதுன்னு rajinikanth அவர்கள் யோசிப்பார். ஆனால் அதையெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு படத்தில் கெஸ்ட் ரோல் பண்ணுறேன்னு உள்ளே வந்தார். ஆனால் நிலமை தலைகீழாக போயிடுச்சு. என்ன படத்தை பற்றி நான் சொல்லுகிறேன்னு ஒன்று உங்களுக்கே தெரியும், lal salaam அப்படிங்கிற படம் தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவருடைய மகள் aishwarya rajinikanth இந்த படத்தை இயக்குனாங்க. இந்த படத்தில் முதல்ல ஹீரோ vishnu vishal, vikranth அப்படின்னு தான். அப்புறம் rajini அவர்கள் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணுறாருன்னு சொன்னாங்க. திடீர்னு பார்த்தா படம் கூட rajini தான் வராரு அப்படிங்கிற ஆயிடுச்சு. படமும் பெருசாக போல அட்டர் ஃபிளாப் ஆயிடுச்சு. இப்போ அது குறித்து பார்த்தீங்கன்னா நம்ம vishnu vishal வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, சார் lal salaam சரியாக போகலை, பாக்ஸ் ஆஃபீஸில் ஃப்ளாப்பு. ஆனால் அந்த படத்தோட முதல் ஹீரோவே யார் தெரியுமா? நான் மட்டும்தான். நான் தான் த்ரோட்டாக வருவேன். ஆனால் rajini சார் வந்து கெஸ்ட் ரோல் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸாக மொத்த படமே வருவார். ஆனால் அதுக்கப்புறம் நிறையா திங்ஸ் மாற ஆரம்பிச்சுது. அவர் என்ன சொல்லுவாருன்னா, அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி அவரே ஃபுல் படம் வர மாதிரி நாங்களாம் டம்மி ஆகிட்ட மாதிரி ஆயிடுச்சிங்க சார் அப்படிங்கிறத நாசுக்காக சொல்கிறாருன்னு வச்சுங்களேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அதை வந்து வெற்றி படமாக இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணி சொன்னவர். அப்புறம் அதை பேலன்ஸ் பண்ணிட்டார். இருந்தாலும் rajini சார் இல்லையா, அவரை நம்ம பார்க்குறது எவ்வளோ கொடுத்து வச்சுக்கணும் அப்படி இப்படின்ட்டு அவர் சொல்லிட்டாரு. ஸோ எப்படி பார்த்தாலும் இது ரஜினிக்கு தான் மைனஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறதா உண்மை. ஒருவேளை வள்ளி மாதிரி குசாலல் மாதிரி ஒரு இரு நிமிஷம் வந்துட்டு போயிருந்தா மட்டும் பிரச்சனையாக இருந்திருக்காது. ஃபுல் படம் வந்து ஒரு தோல்வி படம், ஒரு ட்ரோல் மெட்டீரியல் ஆயிடுச்சு அப்படிங்கிறதும் வருத்தமான விஷயம் தான். இந்த விஷயத்தை விஷ்ணு விஷாலே சொல்லிட்டார் அப்படிங்கிறது தான் இப்போ சோசியல் மீடியாவில் வந்து ஒரு கமல் ரசிகருக்கும் சரி விஜய் ரசிகருக்கும் சரி வெறுவாய்க்கு அவல் கிடைத்த மாதிரி இதை போட்டு உருட்டிட்டு இருக்காங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.